கடைசியில் இன்றைக்கு 4 விரால் தான் மாட்டுச்சு.
இது
viral meen வேட்டைக்கு வந்திருக்காரு. இதான் கெண்டை மீன், அதை விட்டுட்டார் அதையும். சின்ன கெண்டை மீன் கொறுத்தாச்சு. இப்போ கொறுத்து விராலுக்கு இப்போ தூண்டில் போட போகிறாரு. போட்டார், பார்ப்போம். இப்போ கெண்டை துடிச்சிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ விரால் எப்படி பாஞ்சு அடிக்குது. இது கெண்டை மீன் பிடிக்கிறார் விராலுக்கு போட்டுட்டு. சின்ன மீன் போட்டு பெரிய மீன் பிடிக்கிறது. கெண்டை மீன் பிடிச்சிட்டாரு. சட்டப்படி சூப்பர்.